Hi friends, welcome to Alamu Veera channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்துட்டு போன வாரம் எடுத்த வீடியோ தாங்க. ஆனால் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஊருக்கு வந்துட்டு எங்கள் சித்தியோட பேத்திக்கு மொட்டைங்க, அதுக்காக தான் போயிருந்தோம். நானும் என் பொண்ணு மட்டும்தான் இந்த வாட்டி ஊருக்கு போயிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு ஊருக்கு போகும்போது பஸ்ஸில் தாங்க போயிருந்தோம். நாங்கள் சாட்டர்டே கிளம்பிட்டு சண்டே காலையில் போயிட்டு சாத்தூரில் இறங்கியாச்சு. நாங்கள் போகும்போது மணி ஒரு 6:30 இருக்குங்க காலையில். அப்பா வந்துட்டு பேகு வாங்கி போயிட்டார் வண்டியில். வீடு கிட்ட தான், அங்கே பஸ்ஸு இறங்கினோன்னா கொஞ்சம் கிட்ட தான். நானும் என் பொண்ணு நடந்தே வரேன்ப்பா, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டோம். அவர் பேக் கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு அவர் கொஞ்சம் வேலை இருந்ததுனால வெளியே போயிட்டார். அப்புறம் நானும் என் பொண்ணு பொறுமையாக நடந்து போனோம். போகும்போது அம்மா வாசல் தெளிச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெளியே காத்தாட உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஊரில் மழையும் பெய்யுது, கொஞ்சம் வெயிலும் அடிக்குதுங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. நாங்கள் போகும்போது பஸ்ஸில் போகும்போதெல்லாம் நல்லா குளிர், அங்கங்கே மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. வெயில் காலத்தில் நல்லா இந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கிறது இந்த வாட்டி தாங்க. அப்படியே ஊருக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா கிளம்பியாச்சு கோயிலுக்கு. என் ரெண்டு தங்கச்சிங்களும் அவங்களும் வரோம், ஒன்றா போயிடலாங்கான்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரே சேரீ கட்டியிருந்தாங்க. இந்த புடவை வந்துட்டு என்னோடய லாஸ்ட்டு தங்கச்சி வந்துட்டு எனக்கும் இன்னொரு தங்கச்சிக்கும் கிஃப்ட் பண்ணியிருந்தா. அவளும் இதே கலரில் சேரீ எடுத்திருந்தா. எங்கள் ஊர் திருவிழா வரும், அப்போ ஒன்றா கட்டிக்கலான்னு எடுத்தோம். ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு திருவிழா வைக்கலை. அதனால் வந்துட்டு சேர்ந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலான்னு தாங்க 3 பேர் கட்டியிருந்தோம். ஆனால் வந்தது என்னமோ தனித்தனியாக. அவள் லாஸ்ட் தங்கச்சி அவங்க வீட்டுக்காரோட பைக்கில் போயிட்டா. அவங்க அவங்க வீட்டிலேருந்தே வந்துட்டு அப்படியே பைக்கில் போயிட்டா. ரெண்டாவது தங்கச்சி வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. காலையிலே வந்துட்டு அங்கே ஃபங்க்ஷன் மொட்டையெல்லாம் எடுத்துட்டு அங்கே கடாலாம் வெட்டுவாங்க, அதனால் லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மா என் தம்பி பசங்களாம் முதல்ல அனுப்பிச்சிட்டாங்க எங்கள் கூட. அதனால் என் பொண்ணெல்லாம் போயிருந்தோம். போகும்போது எங்கள் சித்தியை பார்த்தோம் பஸ் ஸ்டாண்டில். பஸ்ஸில் தான் போகலான்னு பார்த்தோம். அங்கேருந்து கோயில் கிட்ட தான் பஸ்ஸு. அன்னைக்குன்னு பார்த்து சண்டேனாலே இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்க. பஸ்ஸு அந்த அளவுக்கு நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் வரும். 4 பஸ்ஸு பார்த்தோம். 4 பஸ்ஸும் நல்லா கூட்டமாக இருந்தது. சரி ஆட்டோவில் போயிடலான்னு பார்க்கும்போது எங்கள் சித்தி வந்திருந்தாங்க. இவங்க வந்துட்டு எங்கள் அம்மாவோட 3வது தங்கச்சி. அவங்களும் அப்போ தான் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க. எங்களை பார்த்தோன்னே சரி வாங்க எல்லாம் சேர்ந்து ஆட்டோவில் ஒன்றா போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா தான் ஆட்டோவில் போயிருந்தோம். போகிற வழியில் இந்த 2 குட்டீஸோட சேட்டை தாங்கலை. தண்ணி 2 பக்கம் இருக்குது, அது இதுன்னு காட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே போயிட்டு அப்படியே தான் லாஸ்ட் தங்கச்சி ஏற்கனவே நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவ தான் இந்த புடவை எடுத்து கொடுத்தா. நாங்கள் ஒரு பிளான் பண்ணி திருவிழாக்காக எடுத்தோம். ஆனால் திருவிழா இந்த வாட்டி இல்லை. அப்புறமா கோயிலில் போயிட்டு சித்தி எல்லாரையும் பார்த்துட்டு குழந்தையும் பார்த்துட்டு அப்படியே அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம், இருக்கன்குடி மாரி அம்மா பார்த்துட்டு வரலான்னு போயிருந்தாங்க. நல்லா கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறமா அம்மா பிறந்த இடம் இருக்கும், அம்மாவை பார்த்துட்டு விளக்கு போட்டுட்டு அப்படியே வந்து பாப்பா இவளுக்கு தான் மொட்டை தம்பி பொண்ணுக்கு அழுதுகிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அவளை பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்தோம். நல்ல வெயில் தாங்க முடியல. சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி வரைக்கும் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி கிரேவியும் சால்னா மாதிரி எலும்புலாம் போட்டு வச்சுருந்தாங்க. சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சமைச்சிருந்தாங்க. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என் தங்கச்சி படத்துக்கு போகலான்னு சொல்லியிருந்தா. சூரி நடிச்சிருக்கார் இல்லையா மாமன் படம், அதுக்கு தான் சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து போயிருந்தோம். போய் படத்தெல்லாம் பார்த்துட்டு படம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நடிகர் சூரி ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாருங்க. அவரோட கேரக்டர்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. படம்லாம் பார்த்துட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் வந்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம், நானும் என்னோடய பொண்ணும். அப்புறமா ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ட்ரெயினில் தான் போகலான்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். போகும்போதே அப்படியே நம்ம சாத்தூரையும் எப்பவும் போல் குட்டியாக ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். இந்த இடம்லாம் நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பத்ரகாளி அம்மன் கோயில் ஒன்று இருக்கும். போகிற வழியில் அப்படியே அந்த கோயிலை குட்டியாக வெளியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு போய் உட்காந்துருந்தோம். ட்ரெயின் வரதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். எப்போவுமே கொஞ்சம் சீக்கிரமாக போகிறது நல்லது தான். அதுக்கப்புறமா போயிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உட்காந்துருந்தோம். ட்ரெயின் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து ஜன்னல் சீட்டு கிடச்சிது. அப்படியே நானும் அவளும் ஆப்போசிட்டில் உட்காந்துட்டு நல்லா சூப்பராக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்தாச்சு. வந்துட்டு நம்ம செங்கல்பட்டில் ஒரு 5:50 இருக்கும் காலையில் இறங்கிட்டு அப்படியே உடனே பீச்சுக்கு போகிற ட்ரெயின் வந்தது. அதில் ஏறிட்டு சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.